ஓம் வராகியே துணை. என் அன்பு பிள்ளையே, இதை நீ கேட்டு முடித்த 10 நிமிடத்தில் உன்னை தேடி ஒரு நல்ல செய்தி வரும். நீ என்னை உன்னுடைய ஆகச் சிறந்த உறவாக ஏற்றுக்கொண்டாய். மனிதர்களின் அன்பை போல வெறும் தேவைக்காக என்னிடம் நீ அன்பு கொள்ளவில்லை. நீ வேண்டியது நிறைவேறினாலும் நிறைவேற தாமதம் ஆனாலும் நீ என்னிடம் காட்டும் அன்பில் சிறிதும் குறைவில்லை. அப்படிப்பட்ட உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாம் நிறைவானதாக மாறும் காலம் இதுவே. ஏற்கனவே ஆரம்பமாகி விட்டது. நீ எதை இழந்து இருந்தாலும் அதை இந்த காலத்தில் திரும்ப பெறுவாய். உன் மனம் கொஞ்சம் குழப்பத்தோடு தான் இருக்கும். ஆனால் அதனை தாண்டி உன் செயல்கள் என் வழி நடத்துதலால் தெளிவாக இருக்கும். நன்மையே நடக்கப் போகின்றது. உன்னுடைய சோர்வு மாற என்னை நினைத்துக்கொள். அதன் பின் இன்று உன் தேடலில் உனக்கான விடை நிச்சயம் கிடைக்கும். வெப்பத்தால் வந்த ஆரோக்கிய குறைபாடு மாறும். உன் மனம் குளிரும். என்னை நம்பி நீ முயன்ற ஒன்றில் உன்னை பாதுகாப்பாக நான் மீட்பேன். மன இருளை போக்கி ஒளியாக உன் உள்ளத்தில் ஒளிர்வதை நீ உணர்வாய். நீ தோல்வியை பார்த்து விட்டாய். வெற்றியை நிதானமாக எதிர்கொள்வாய். வாழ்க்கையை அதன் போக்கிலே சென்று தடைகளை வென்று வெற்றி கொள்ள நீ ஆழமாக சிந்திப்பாய். அதில் நீ வெற்றியும் பெறுவாய். நல்லதே நடக்கும். நீண்ட நாட்களாக தடைப்பட்டு கொண்டிருந்த ஒரு காரியம் முடிவுக்கு வரும். அது நடந்து ஏறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. அதன் பிறகு ஒரு புத்துணர்வு உனக்குள் உண்டாகும். உன்னுடைய அடுத்த திட்டங்கள் எந்தவித திட்டங்களை நீ திட்டமிட்டபடி நிறைவேற்றுவாய். நீ கேட்ட படிப்படியான வளர்ச்சியை காண்பாய். நேர்மறை எண்ணத்தோடு நீ முயற்சி செய்யும் போது இன்னும் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். நல்லதே நடக்கும். நீ எதிர்பார்த்த காரியம் இன்று நடக்கவில்லை என்று வருந்தாதே. சற்று பொறுமைக்குள். நடக்க இருப்பது சரியான நேரத்தில் மிக சிறப்பாகவும் மிக பெரிய வாழ்க்கையும் ஆரம்பமாகும். என் ஆசீர்வாதத்தால் உன்னுடைய வாழ்க்கை சீராக இருக்கும். இதை கேட்டு முடித்த 10 நிமிடத்தில் உன்னை தேடி நல்ல செய்தி வரும். கோடியில் ஒருவர் கிடைக்கும் ராஜயோகம் இன்று உனக்கு கிடைத்து உள்ளது. உன்னோடு உன் அம்மா நான் இருக்கின்றேன். ஓம் வராகியே துணை.